Watch your step. நீ அடி எடுத்து வைப்பதை பத்திரமாக அடி எடுத்து வைக்கவும். நீ காலடி எடுத்து வைப்பதை பத்திரமாக எடுத்து வைக்கவும். நம்ம எல்லாருக்குமே தெரியும். We all know. நம்ம எல்லாருக்குமே தெரியும். We are excited. நாங்கள் உற்சாகமாக இருக்கிறோம். We are excited. நாங்கள் உற்சாகமாக இருக்கிறோம். We are friends. நாங்கள் எல்லோரும் நண்பர்கள். We are all friends. நாங்கள் எல்லோரும் நண்பர்கள். We came home. நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். We came home. நாங்கள் வீட்டிற்கு வந்தோம். We had lunch. நாங்கள் மதிய உணவை எடுத்துக்கொண்டோம். நாங்கள் மதிய உணவை எடுத்துக்கொண்டோம். We knew them. எங்களுக்கு அவர்களை தெரியும். We knew them. எங்களுக்கு அவர்களை தெரியும். We met yesterday. We met yesterday நாங்கள் நேற்று சந்தித்தோம். நாங்கள் நேற்று சந்தித்தோம். We met yesterday. We needed that. எங்களுக்கு அது தேவையாக இருந்தது. We needed that. எங்களுக்கு அது தேவையாக இருந்தது. We should apply. நாங்கள் அதற்கு விண்ணப்பிக்க வேண்டும். We should apply. நாங்கள் அதற்கு விண்ணப்பிக்க வேண்டும்.